நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா சித்தாமூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, புஞ்ச இடங்க. செங்கல்பட்டுலேருந்து நமக்கு ஒரு 23 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு 65 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. அருகாமையில் உங்களுக்கு டிடிசி பேப்பர் லேஅவுட்லாம் போட்டிருக்காங்க. அந்த வழித்தடம் வந்து நமக்கு 30 அடி 25 அடி வழி வந்து 3 வழித்தடம் ஜாயிண்ட் ஆகுது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 80 அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது, ஊரை ஒட்டி தாங்க இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை 60,000ங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் வந்து டாக்குமெண்ட் வந்து தெளிவாக தாங்க இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 80 அடி வருது. லேஅவுட்டு வழித்தடம் 3 வழித்தடம் வந்து பக்காவாக ஜாயிண்ட் ஆகுதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 60,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, ட்ரை லேண்டுங்க. இல்லை கிணறு, இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவும் கிடையாதுங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேங்க. நெல்வா கூட்டம் வந்து வெறும் 5 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 80 அடி வருதுங்க. அருகாமையில் இந்த ஃபார்ம் ஹவுஸ்லாம் கூட பண்ணியிருக்காங்க. தரமான சைட்டு. ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பு இருக்குது. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, கிராமத்தை ஒட்டி தாங்க இருக்குது. ஒரு ஏக்கரு ஒரு சென்டின் விலை 60,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.